வணக்கம். திருக்குறள் திருவள்ளுவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசட கற்பாவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அகழ்வாழ்வை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகப்ப சொல்லிருக்கப்பட்டு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிட. என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. உடுக்கை இறந்தவன் கொய் போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. தோன்றின் புகரோடு தோன்றுக அஃதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று. அருகில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. பெய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். தினை துணை நன்றி செயினும் பனை துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். வானின்றுலகம் வருந்தி வருதலால் தானமிர்தம் என்று நல்பாற்று. விசும்பின் தெளிவீரின் நல்லார் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பாரிது. நீரின்றமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றமையாது பொருக்கு. புறந்தூய்மை நீரானமையும் அகத்தூய்மை வாய்மையாற் காணப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல்ல. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்குப் பொய்யா விளக்கே விளக்கு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒழுக்கம் விருப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் உவப்படும். நன்றிக்கு வித்தாகும் நல்லோர்க்கும் தீயோர்க்கும் நன்மை கடலிற் பெரிது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மான பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. எழுமை எழு பிறப்பும் உள்ளுவர் தங்கண் விருமம் துடைத்தவர் நட்பு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்றமர்கட்கு. அறிவுடையார் எல்லாம் உடையார் ஆவது அறிவார் அறிவிலார் என்னுடையர் எனுமிலர். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அழிவார்கலில். அறிவுடையார் எல்லாம் உடையார் அழிவிலார் என்னுடையர் எனுமிலர். அன்பிற்கு உண்ட ஆடைக்குந்தான் ஆழ்வளர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்மும் உரியர் பிறர்க்கு. என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வின் உய்வில்லை செய் நன்றி கொன்றமர்கட்கு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இழுப்பக் காய் கவர் தற்று. பொறுத்தல் இறப்பினை எண்ணுமதத்தல் அறனினும் நன்று. பொறுத்தார்க்கு ஒரு நாள இன்பம் பொறுத்தார்க்கு பொன்னும் துணையும் புகழ். மிகுதியான் மிக்கவை செய்தாரித்தரம் தம் தொகுதியான் வென்று விடல். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. உருதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொருதுண்டு பென்சில் பவர். சுழன் ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. நிலை திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் ஆன பெரிது. செல்வத்துச் செல்வம் செல்விச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. பிறவிப் பெரும் கடல் நீந்துவர் நீந்தா இறைவன் துடைத்தவர் நட்பு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நன்றி.